إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழாதவன் காஃபிரா என தலைப்பிட்டு தென்னிந்தியாவின் பிரபல்யமான ஆலிமான பி ஜைனுலாபிதீனுடைய ஒரு ஃபத்வா யூடியூப் தளத்திலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஏறக்குறைய இருபத்தி இரண்டு நிமிடங்கள் கொண்ட இந்த பதிவு இது பற்றிய ஒரு சிறு விளக்கம் தாருங்கள் என இந்த பதிவை இன்றைய கால ஜமாஅத்துல் முஸ்லிமீனின் உத்தியோகபூர்வ வாட்ஸ்அப் குழுமத்திலே முன்வைத்து சகோதரர் ஒருவர் கேள்வி தொடுத்திருக்கின்றார். பி ஜைனுலாபிதீன் என்பவர் அவருடைய இந்த ஃபத்வாவிலே முஸ்லிம்களை ஒன்றிணைக்கும் மையப்புள்ளி அவர்களின் முதல் மஸ்ஜித் அமைந்துள்ள சவுதி அரேபியாவின் உயர்மட்ட உலமாக்கல் ஒன்றியத்தின் தலைவராக மரணிக்கும் வரைக்கும் இருந்து மரணித்த அறிஞர் அஷேக் பின் பாஸ் அவர்கள் ஐவேளை தொழுகையை தெரிந்து கொண்டு வேண்டுமென்றே விடுகின்றவன் முஸ்லிம் சமூகத்திலிருந்து வெளியேறுகின்ற குஃப்ரை செய்கின்றான், பெரிய குஃப்ரை அவன் செய்கின்றான், அவன் காபிராக மாறிவிடுவான் என்ற ஃபத்வா வழங்கியிருக்கின்றார்கள். இந்த விடயத்தை கூறும் ஒரு செய்தி முஸ்னத் பஸாரிலே பதிவாகியும் இருக்கின்றது. இது பற்றிய தீர்ப்பு என்ன என்று இவரிடம் கேட்கப்பட்டதன் பின்னணியிலே இவர் இந்த ஃபத்வாவை வழங்குகின்றார். முஸ்னத் பஸாரில் உள்ள செய்தி நம்பகமற்றது என்றாலும் இது பற்றி பேசுகின்ற சஹீஹான ஹதீஸ்கள் இருக்கின்றன என கூறி அவற்றை சொல்லிவிட்டு, இருந்தாலும் ஒரு சில ஹதீஸ்கள் தொழுகையை விடுவதால் ஒரு முஸ்லிம் காபிராகி விட மாட்டான், கலிமா சொல்லி அல்லாஹ்வையும் தூதரையும் ஏற்கின்ற ஒருவன் அவன் தொழுகையை விட்டாலும் முஸ்லிமாகவே இருப்பான் என்பதை உணர்த்துகின்ற ஹதீஸ்கள் இருக்கின்றன என கூறி ஒரு சில ஹதீஸ்களை கூறுகின்றார். இறுதியாக ஐவேளை தொழுகையை விடுவதென்பது பெரிய பாவமாக இருந்தாலும் அதனை விடுகின்றவன் காபிராக மாறுவதில்லை என்று அவர் கூறுகின்றார். தந்தை இன்னார் என அறிந்ததன் பிறகு அதனை மறுப்பது குஃபுர் என ஹதீஸிலே கூறப்பட்டுள்ளது. ஆனால் தனது தந்தையை மறுப்பவனை நாம் காபிரென எப்படி கூறுவதில்லையோ அதே போன்று தொழுகையை விடுவதென்பது ஒரு மனிதனுக்கும் குஃபுர் ஷிர்கிற்கும் இடையிலுள்ளது தொழுகையை விடுவது என நபி அவர்கள் கூறியிருந்தாலும் ஐவேளை தொழுகையை விடுவது குஃபுரை ஏற்படுத்த மாட்டாது என்பது இந்த பதிவிலே பி ஜைனுலாபிதீனுடைய ஃபத்வாவாகும், வாதமாகும். இப்போது இந்த பதிவில் இவர் இஸ்லாத்தின் பல்வேறு அடிப்படைகளிலே வழிகட்ட விடயங்களை கூறியிருக்கின்றார்.
தொழுகையை விடுவதென்பது ஒரு மனிதன் முஸ்லிமா காஃபிரா என்பதன் அடையாளம் என்ற விடயத்தில் கூட தவறான ஃபத்வாவையே வழங்கி இருக்கின்றார். எப்படியோ இந்த பதிவிற்கான குர்ஆன் சுன்னா ஒளியிலான மிகச் சரியான விமர்சனம். இந்த விடயத்தில் இரண்டு அறிஞர்கள் இரண்டு விதமாக கூறியிருக்கின்றார்கள். நபி மரணித்ததிலிருந்து இவ்வாறான கூற்றுகள் காணப்படுகின்றன. குர்ஆன் சுன்னாவிலே மார்க்க விடயத்தில் கருத்து முரண்பாடு ஏற்படும் போது அல்லாவின் பாலும் தூதரின் பாலும் கொண்டு செல்லுங்கள் என குர்ஆன் கூறுகின்றது. மனிதர்கள் ஒரு சில அறிஞர்களை நான்கு மதுஹபுகள் உருவாக்குவதற்கு உயர்மட்ட இமாம்களாக ஆக்கியிருக்கின்றார்கள். அதே நேரம் நேர்வழியில் நாம் தொடர்ந்து பயணிக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வின் வேதமாகிய அல் குர்ஆனையும் அதன் விளக்க உரையான சுன்னாவையும் பற்றி பிடிக்குமாறு நபி அவர்கள் தங்களது இறுதி ஹஜ்ஜின் போது கூறினார்கள். இப்போது ஐவேளை தொழுகையை விடுகின்ற ஒரு முஸ்லிம் தெரிந்து கொண்டு வேண்டுமென்றே அதனை விடுகின்ற போது அவன் காபிராகி விடுவான் என்பதுதான் இந்த இரண்டு அறிஞர்களும் கூறியதில் வஹியின் ஒளியில் சரியான தீர்ப்பாகும். இதற்குரிய ஆதாரம் என்ன என்பதை சுருக்கமாக முதலிலே கூறிவிடுகின்றோம். சஹி முஸ்லிமிலே இருந்து எடுத்து கூறப்பட்ட ஒரு ஹதீஸை இந்த உண்மையை மறுக்கின்ற பி ஜெயினுல் ஆபிதீனும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். அந்த ஹதீஸ் என்னவென்றால், ஒரு மனிதனுக்கும் குஃபுர் ஷிர்கிற்கும் இடையிலே இருப்பது தர்க்குஸ்ஸலா, தொழுகையை விடுவதாகும் என நபி அவர்கள் கூறினார்கள். மிக இலகுவாக இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடியும், ஒரு மனிதன் தொழுகையை விடுகின்ற போது அவன் குஃபுர் ஷிர்க் என்ற எல்லையை அடைந்து விடுகின்றான். இதன் பிறகும் ஒருவருக்கு இந்த விடயத்தில் சந்தேகம் இருந்தால் அடியோடு அதனை நீக்குகின்ற மற்றொரு ஹதீஸையும் அந்த அறிஞர் குறிப்பிட்டிருக்கின்றார். மிகச் சரியான ஆதாரமாகும். சஹீஹ் புகாரிலே ஐநூற்றி தொண்ணூத்தி நாலாவது இலக்கத்தில் உள்ள ஹதீஸ். புரைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சில முஸ்லிம்களோடு இருக்கின்ற ஒரு அசர் நேரத்திலே சூரியனை காண முடியாது, மேகமூட்டமாக இருக்கின்றது. அப்போது அந்த நபித்தோழர், இந்த தொழுகையின் ஆரம்ப நேரத்திலேயே அதனை தொழுது விடுங்கள், ஏனென்றால் மன் தரக்க சலாத்தல் அஸ்ரி ஹபித அமலுஹு, யாரேனும் ஒருவர் அசர் தொழுகையை விட்டு விட்டால் அவருடைய அமல்களே அழிந்துவிடும் என நபி அவர்கள் கூறினார்கள் என்று அந்த நபித்தோழர் எச்சரித்தார். தொழுகையை விடுவது, குறிப்பாக ஒரே ஒரு தொழுகையாகிய நடுத்தொழுகை அசர் தொழுகையை விட்டுவிட்டால் அவனுடைய அமல்களே அழிந்துவிடும் என நபி அவர்கள் தெளிவாக கூறியிருக்கின்றார்கள்.
ஒரு முஸ்லிமுடைய அமல்கள் எப்போது அழியும் என்பதை குர்ஆனிலே நபியை பார்த்தே அல்லாஹ் எச்சரிக்கின்றான். லைன் அஷ்ரத்த லயஹ்பதன்ன அமலுக, நபியே நீர் அல்லாஹுக்கு இணை வைத்தாலும் உங்களுடைய அமல்கள் அழிந்துவிடும் என்று அல்லாஹ் எச்சரிக்கின்றான். எனவே ஒரே ஒரு தொழுகையை விடுவதால் ஒட்டுமொத்த அமல்களுமே அழிகின்றதென்றால் இதன் பிறகும் ஐவேளை தொழுகையை தெரிந்து கொண்டு வேண்டுமென்றே விடுகின்றவன் எப்படி முஸ்லிமாக இருக்க முடியும் என்பதை சிந்தித்து பாருங்கள். எனவே சுருக்கம், இந்த இரண்டு ஆலிம்களும் கருத்து முரண்பட்ட விடயம். ஐவேளை தொழுகையை வேண்டுமென்றே அது குஃப்ரை ஏற்படுத்தும் என தெரிந்ததன் பிறகும் அதனை விடுகின்றவன் முஸ்லிம் சமூகத்திலிருந்து வெளியேறிவிட்ட காபிர் என்ற சவுதி அரேபியாவின் உயர்மட்ட உலமாக்கல் அமைப்பின் தலைவராக இருந்த அந்த அறிஞர் கூறிய விடயம்தான் இதிலே மிகச் சரியானது என்பதை முதலிலே புரிந்து கொள்ளுங்கள். இப்போது இந்த உண்மையை மறுப்பதற்கு பி ஜெயினுலாபிதீன் வேறு சில ஹதீஸ்கள் ஐவேளை தொழுகையை விட்டவனையும் முஸ்லிம் என கூறுவது போன்று ஒரு சில ஹதீஸ்களை முன்வைத்திருக்கின்றார். ஆனால் உண்மையில் அதிலே ஐவேளை தொழுகையை விட்டவனை கூறப்பட்டுள்ளதா என்பதை நன்றாக கவனியுங்கள். பதிவு நீளக்கூடாது என்பதற்காக அவர் முன்வைத்த ஒரே ஒரு ஹதீஸை மட்டும் முன்வைத்து தெளிவுபடுத்துகின்றோம். ஐயாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழாவது இலக்கத்தில் உள்ள ஹதீஸ் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபியிடம் ஒரு முறை வந்தபோது லா இலாஹ இல்லல்லாஹ் என கூறி அதிலேயே ஒருவர் மரணித்தால் அவர் நிச்சயமாக சுவனம் நுழைவார் என நபி அவர்கள் கூறுகின்றார்கள். இப்போது நபித்தோழர் கேள்வி தொடுக்கின்றார், அவர் விபச்சாரம் செய்து திருடினாலுமா என்று கேட்கின்றார். ஒரு தடவைக்கு பதிலாக மூன்று விடுத்தம் மீண்டும் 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 கேட்கின்றார். நபி அவர்களும் மீண்டும் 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 சொன்ன பதில், அவன் விபச்சாரம் செய்து திருடினாலும் சரியே என்பதுதான் இந்த ஹதீஸின் சுருக்கமாகும். தொழுகையை விட்டுவிட்டாலும் கலிமா சொன்னவன் சுவனம் செல்வான் என கூறியது இதிலே இருப்பது போன்று பி ஜே சித்தரித்திருக்கின்றார். குஃப்ரிலே பயணிக்கின்ற பி ஜெயினுலாபிதீன் அடிப்படையிலே வழிகட்டவர். இவரிடம் இருக்கின்ற முக்கியமான ஒரு விடயம் என்னவென்றால் பேச்சினால் சூனியம் செய்யக்கூடியவர். ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தின் அச்சாணிகளில் ஒன்றான வஹியை மாத்திரம் பின்பற்ற வேண்டும் என்ற நல்ல விடயத்திற்காக உயிரை பணயம் வைத்து ஒரு போராடிய ஆலிமாக இருந்தாலும் அதே வஹியை மறுத்து தற்போது குஃப்ரிலே பயணிக்கின்ற ஒரு மனிதராகத்தான் இந்த பி ஜெயினுல் ஆபிதீன் இருக்கின்றார்.
வாய் ஜாலத்தால் மக்களை வழிகெடுப்பதிலே ஒரே விடயம் சரி என்று கூறுகின்ற போது அதனை சரி போன்று சித்தரிப்பார். அதே விடயத்தை பிழை என்று கூற தேவைப்பட்டால் பிழை என்றும் அவர் வாதிப்பார். ஜும்மாவிற்கு முன்னால் சுன்னத் இருக்கின்றதா இல்லையா என்ற விடயம் இல்லை என்பதை நீண்ட காலம் வாதித்த அவர் அதே விடயத்தை இருக்கின்றது என்றும் வாதித்திருக்கின்றார். இது ஒரு உதாரணம். ஆலிமாக மாறியதன் பிறகு அல்லாஹ்வே இல்லை என்று நாஸ்திகவாதம் பேசும் அளவிற்கு இவர் நாஜாலம் படைத்தவர். சஹீஹ் புகாரியிலே ஒரு ஹதீஸை பாருங்கள். ஐயாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறாவது இலக்கத்தில் உள்ள ஹதீஸ். வஹி மூலம் வழிகாட்டுகின்ற அல்லாஹுடைய தூதருடைய முன்னிலையில் கிழக்கிலிருந்து இரண்டு வந்த இரண்டு இதே போன்ற நாஜாலம் உடையவர்கள், இவர்கள் மக்களுக்கு உபதேசம் செய்கின்றார்கள். அப்போது நபி அவர்கள் கூறினார்கள், இன்ன மினல் பயானி செஹரா, பேச்சில் கூட சூனியம் இருக்கின்றது என்று நபி அவர்கள் நாவன்மையால் தவறான முடிவுகளை கூறி நம்ப வைக்கின்ற இது போன்றவற்றை நபி அவர்கள் விமர்சித்தார்கள். இதே விடயத்தை தான் பி ஜெயினுல் ஆபிதீன் கடைபிடிக்கின்றார். நபி அவர்கள் அந்நிய பெண்ணோடு தவறான தொடர்புகளில் இருந்தார்கள் என்று புகாரி கூறுவதாக, சஹீஹுல் புகாரியில் இருப்பதாக இவர் பதிவொன்றை வெளியிட்டிருந்தார். எந்த அளவு மடமையிலே இதனை கூறுகின்றார் என்பதை நாம் தெளிவாக நிரூபித்து விட்டோம். அதே போன்று இங்கே ஐவேளை தொழுகையை விட்டுவிட்டவனும் அவன் கலிமா சொன்னதால் சுவனம் நுழைவான் என்று இந்த ஹதீஸிலே இருப்பது போன்று சித்தரித்திருக்கின்றார். ஆனால் இந்த ஹதீஸிலே தொழுகையை விட்டவனை பற்றியா கேள்வி தொடுக்கப்படுகின்றது, விபச்சாரம் செய்தவனை பற்றி கேள்வி தொடுக்கப்படுகின்றது. விபச்சாரம் செய்வதென்பது வேண்டுமென்றே தெரிந்து கொண்டு எச்சரித்ததன் பிறகும் கூட ஒரு முஸ்லிம் விபச்சாரம் செய்தால் அது பெரும் பாவமே தவிர அது குஃப்ரை ஏற்படுத்த மாட்டாது. திருடுவதென்பது நன்றாக தெரிந்து கொண்டு திருடினாலும் லா இலாஹ இல்லல்லாஹ் என கூறி அதனை முறிக்காது அதிலிருந்து மரணித்தால் அவன் சுவனம் செல்வான் என்பதில் யாரும் மாற்று கருத்து கூறவில்லை. இங்கே கேள்வி என்னவென்றால், குஃபுர் என கூறப்பட்ட குற்றங்கள் அதில் ஒன்று ஐவேளை தொழுகையை விடுவது, மற்றொன்று தெரிந்து கொண்டு வேண்டுமென்றே தற்கொலை செய்து கொள்வது. தற்கொலை செய்கின்ற ஒரு மனிதன் ஆயிரம் கலிமா கூறியிருந்தாலும் அவன் முஸ்லிமாக இருந்ததன் பிறகு தெரிந்து கொண்டு குஃப்ரை ஏற்படுத்துகின்ற செயல் என தெரிந்ததன் பிறகு தற்கொலை செய்தால் அவன் காவிராக மாறிவிடுவான். எனவே தொழுகையை விட்டவன் முஸ்லிம் என கூறுகின்ற எந்த ஒரு ஹதீஸும் கிடையாது.
இது பற்றி ஒவ்வொரு அவர் முன்வைத்த ஆதாரங்களுக்கும் நேரடியான அழகிய விவாதத்திற்கு இவர் வரத் தயார் என்றால் இவருடைய அடிப்படை கொள்கை உட்பட ஐவேளை தொழுகையை வேண்டுமென்றே தெரிந்து கொண்டு விடுகின்றவன் அவன் முஸ்லிம் என இவர் கூறுகின்ற இந்த வழிகட்ட கொள்கைகள் இவர் நேர்வழியிலும் இல்லை, இவருடைய தீர்ப்புகள் தவறான என்பதை ஆதாரங்களோடு நிரூபிப்பதற்கு நாம் எப்போதும் தயாராக இருக்கின்றோம். வஹியை பாதுகாப்பதற்காக போராடிய இந்த மனிதர் சஹீஹுல் புகாரி முதற்கொண்டு வஹியின் ஒரு பகுதியை நிராகரிக்கின்ற குஃப்ரிலே இவர் பயணிக்க தொடங்கி இருக்கின்றார். இவருடைய வழிகேட்டை நிரூபிப்பதற்கு பகிரங்க விவாதத்திற்கு ஏறக்குறைய பதினைந்து வருடங்களாக அழைத்துக் கொண்டிருக்கின்றோம். மக்களை வழிகெடுக்கின்ற இவர் ஆலிம்களுடனான விவாதத்திற்கு ஒருபோதும் வருவதில்லை. எனவே இறுதியாக ஐவேளை தொழுகையை விடுபவன் அவன் கலிமா சொல்லியிருப்பதால் அவன் முஸ்லிம்தான் என்று வாதிக்கின்ற இவருடைய வழிகேட்டை நீங்கள் புரிந்து கொள்வதற்கு கலிமா சொன்னதன் பிறகு கலிமாவை முறிக்கக்கூடிய குஃபுர் ஷிர்கை ஏற்படுத்தக்கூடிய நிரந்தர நரகில் ஆழ்த்துகின்ற பாவத்தை ஒருவன் செய்தால் அதிலிருந்து தௌபா செய்து நேர்வழிக்கு அவன் திரும்பாத நிலையில் மரணித்தால் அவன் நிரந்தர நரகவாதி என்பதுதான் சரியான தீர்ப்பு என்பதை உணர்ந்து கொள்வதற்கு ஒரே ஒரு ஹதீஸை இங்கே கூறி நிறைவு செய்கின்றோம். சஹீஹ் முஸ்லிமிலே பதினோராவது பன்னிரண்டாவது பாடம் முப்பத்தி ஏழாவது தலைப்பில் ஒரு ஹதீஸ் இருக்கின்றது. தற்கொலை செய்கின்ற ஒரு மனிதன் எவ்வாறு அவன் தற்கொலை செய்து கொண்டானோ அதே போன்று நரகிலே அவன் தொடராக என்றென்றும் நிலையாக தண்டிக்கப்படுவான் என்பது நபியுடைய ஹதீஸாகும். இவ்வாறு நரகிலே நிலையான தண்டனை பெறுவான் என ஒருவர் பற்றி நபி அவர்கள் கூறிவிட்டால் அதுதான் உண்மை என்று பி ஜெயினுலாபிதீனே ஓரிடத்தில் உண்மைப்படுத்தி இருக்கின்றார். அதே போன்று இந்த சஹீஹ் முஸ்லிமிலே பன்னிரண்டாவது பாடத்தின் முப்பத்தி ஏழாவது தலைப்பின் கீழ் உள்ள ஹதீஸ், தற்கொலை செய்து கொண்ட ஒரு மனிதரை நபியிடம் கொண்டு வரப்படுகின்றது. ஃபலம் யுஸல்லி அலைஹி, அவருக்காக நபி அவர்கள் ஜனாசா தொழுகை நடத்தவில்லை. கலிமா சொன்னவர் தொழுகையை விட்டாலும் அவர் காபிராகுவதில்லை, கலிமா சொன்னதால் சுவனம் சென்று விடுவார் என்றால், கலிமா சொன்னவர் தற்கொலை செய்த போது அவரை முஸ்லிமாக கருதி நபி அவர்கள் ஏன் தொழுகை நடாத்தவில்லை? எனவே சுருக்கம், ஐவேளை தொழுகையை விட்டு விட்டவனை அது குஃபுர் ஷிர்கிலே கொண்டு சென்றுவிடும் என்ற நபியின் தீர்ப்புக்கு எதிராக அதன் பிறகும் ஐவேளை தொழுகையை விட்டவனை அவன் கலிமா சொன்னதால் சுவனம் செல்வான் என பி ஜெயினுலாபிதீன் கூறியிருப்பது முற்றிலும் வஹிக்கு முரணான வழிகேடான ஒரு தீர்ப்பாகும்.